வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். வாரத்தோட ஆரம்பத்திலே தங்கத்தோட விலை இருபத்தி நான்கு கேரட்டும் இருபத்தி ரெண்டு கேரட்டும் கடுமையாக சரிஞ்சிருக்கு. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி இருபது ரூபாயாக காணப்பட்டது. மீண்டும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இன்னைக்கு ஒரு கிராம் மீண்டும் நூற்றி இருபதாகும், பத்து கிராம் ஆயிரத்தி இரநூறாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாயா விலை மாற்றம் இன்றி காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கல. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அடுத்து நம்ம இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணம் உலக சந்தையில தங்கத்தோட விலை மீண்டும் கடுமையாக சரிஞ்சிருக்கு. இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு ஐம்பத்தி நாலு ரூபாய், சவரனுக்கு நானூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் இன்னைக்கு ஒரே நாள்ல சரிஞ்சு ஒரு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதாகும். இதே நேரத்தில் கால் பவுனோட விலை பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டா இருக்க விலை ஒரு சவரன் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எழுபத்தி எட்டாயிரத்து அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் ஒரு பவுன் தங்கத்தோட விலை காணப்படுது. இதே வேலை அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையும் ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபாயும் சவரனுக்கு நானூறு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. இந்த விலை சரிவின் காரணமாக ஒரு கிராமோட விலை ஒன்பதாயிரத்தி பத்தா காணப்படுற விலை கால் பவுனோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பதினெட்டாயிரத்தி இருபதாகும். ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி ரெண்டாயிரத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட உண்மையான விலை நிலவரத்தை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.